ஓம் வால்மீகி சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு மணியளவில் கரூர் மினி பஸ் நிலையம் அருகே உள்ள விநாயகர் ஆலயம், கரூரா சன்னதி முன்புறம் ஆகிய வளாகத்தில் ஞானிகளை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான நீர்மோர் ஆகியவை சுமார் எழுநூறு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசையுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உபயதாரர்கள் உயர் திரு செங்குட்டுவன் அவர்கள், திரு பூபா புஷ்பராஜ், திரு ஹை பவர் டெக் சுப்பிரமணியம் மற்றும் திரு தீபக் வேலுசாமி மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.
வேலுண்டு வினையில்லை முருகா, வேலுண்டு வினையில்லை முருகா, வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா, வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா. காலத்தை வென்றிட்ட முருகா, காலத்தை வென்றிட்ட முருகா, கருணை கொண்டே வந்திட்ட குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா, வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா.